வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. நாணயம் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா காயின் அண்ட் கரன்சி பத்தி நம்ம நிறைய பயனுள்ள தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க கையில அன்றாடம் கிடைக்கக்கூடிய நாணயங்களை, விலை உயர்ந்த நாணயங்களை எப்படி கண்டுபிடிக்கணும், அதை வந்து எந்த மாதிரியான தகவல் வந்து அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத வந்து தொடர்ச்சியா நம்ம கொடுத்துட்டு வரோம் நாணயம் தமிழ்ல. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நாணயம் தமிழ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு இன்னும் உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு ஒரு லைக்கும் வந்து இன்னும் வந்து மோட்டிவேட் பண்ணும், நிறைய கண்டென்ட் வந்து கிரியேட் பண்றதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன இன்னைக்கு கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாணயங்கள் வந்து இருக்கிற அந்த புக்கு தான் 2024 செகண்ட் எடிஷன் இருக்கு இல்லையா, இந்த புத்தகம் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்களை பற்றின தகவல் இருக்கும். பிரிட்டிஷ் இந்தியா இருக்கும், ரிபப்ளிக் இந்தியா ரெண்டுமே இருக்கும். உள்ள போனோம் அப்படின்னா அந்த நாணயங்களை பற்றிய தகவல், சரிங்களா. இந்த புக்கு வந்து ஆக்சுவலாக நான் இந்த நாணயங்கள் எனக்கு மோஸ்டாக நான் இந்த மாதிரி புத்தகம் வாங்கினதில்லை. நம்ம சேனலுக்காண்டி தான் அந்த புத்தகம் புதுசாக தான் வாங்கியிருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா புத்தகம் புதுசாக இப்போ தான் வாங்கி ஓப்பன் பண்ணி, இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணேன் புத்தகத்தை. நம்ம சேனலுக்காண்டி தான் வாங்கியிருந்தேன். சரி, ஜஸ்ட்டு இதில் உள்ள இதை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிப்போம். மேபி உங்களுக்கு நீங்கள் தேவை ஏற்பட்டால் மட்டும் இந்த மாதிரி புத்தகங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா. அதெல்லாம் சும்மா, ஏன்னா அந்த புத்தகத்தோட விலையே பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபா 900 ரூபா மாதிரி வரும். ஸோ இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இதுவரை நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியா நாணயங்கள், சரியா. அதாவது இந்தியாவை பிரிட்டிஷ் ஆண்டுகிட்டு இருந்த காலகட்டத்தில் அடிக்கப்பட்ட நாணயங்கள் இந்த புத்தகத்துல எங்க இருந்து வருது பாருங்க. இவ்வளோ பக்கங்கள் அந்த நாணயங்கள் தான், அதனுடைய தகவல் தான் முழுக்க. மின்ட் என்ன, மின்ட் என்ன ஏதுன்னு சொல்லி இவ்வளோ தகவல்களும் பிரிட்டிஷ் இந்தியா நாணயத்தை பத்தினது. ஸோ கிட்டத்தட்ட புத்தகத்துல ஒரு பாதி புத்தகம் கூட சொல்லலாம். அதன் பிறகு அப்படியே ஸ்டார்ட் ஆகுறது ரிபப்ளிக் இந்தியா, சரிங்களா. ரெகுலர் இஷ்யூ வந்து 1950 2023 போட்டிருக்கு. அதே மாதிரி மின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன மின்ட் இருக்கு. Hyderabad mint, Bombay, Hyderabad mint, Bombay mint, Calcutta mint, அடுத்து வந்து நொய்டா மின்ட்டு. இது வந்து நம்ம இந்தியா மின்ட்டு, சரிங்களா. இந்தியாவில் அச்சடிக்கப்படுற மின்ட்டு, இந்த அச்சக சாலை. ஃபாரின் மின்ட் வந்து தெளிவாக இதில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு பாருங்களேன். ஃபாரின் மின்ட்டு, சரிங்களா, யூஸ்டுன்னு சொல்லி போடு in Republic India coins. Foreign mint எந்தெந்த கண்ட்ரின்றதை அப்படியே போட்டிருக்கோம். கொரியா, சவுத் கொரியா, ஒட்டாவா மின்ட்டுன்றது கனடா, லண்டன், யூகே, இந்த மாதிரி வரிசையாக ஒவ்வொரு மின்ட்டும் எந்த மாதிரி வந்து மின்ட்டு. இங்கே கடைசியாக ரஷ்யா இருக்கு பாருங்க. ஸோ இந்த ரஷ்யா வந்து மின்ட்டு இப்படி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு மின்ட்டு வந்து நீங்கள் சொல்லுவீங்கல்ல 1985 ஹைச், அந்த நாணயம் நிறைய ஆண்டு இருக்கு, 1985 ஹச் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அது வந்து என்ன மின்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஹைச்ன்றது இதுதான், சரிங்களா. அந்த மின்ட்டு ஹச் போட்டிருக்கா. ஸோ இந்த மாதிரியான ஃபாரின் மின்ட்டும் வந்து உங்களுக்கு இதில் தெளிவாக மின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிறத 1953லேருந்து ஸ்டார்ட் ஆகிற நாணயங்களை பற்றி அப்படியே தகவல் வரும் நண்பர்களே. ஒன்றும் வேணாம், ஜஸ்ட் நீங்கள் இந்த இருக்கு பாருங்க.
இயரு மின்ட் என்ன மின்ட்டு, இந்த மாதிரியான வரிசையாக மின்ட்டு கொடுத்துருக்காங்களா? இயர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. 1950 பாம்பே அப்படின்னா இந்த விலை, கல்கட்டானா இந்த விலை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நாணயத்துக்கும் வந்து இது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுலேயே நீங்கள் வந்து அதாவது இதில் இருக்கிறது மார்க்கெட்டில் எக்ஸாக்டாக சேல் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது விலை அதிகமாகவே போகும். ஒரு சிலர் கொஞ்சம் குறைவாக போகும், கம்மியாக போகும், அதிகமாக போகும். சரிங்களா? மார்க்கெட்டை பொறுத்தவரை அப்படித்தானே. இதில் இப்போ பாருங்க, 2 அனாஸ் இருக்கு. 2 அனாஸ் இங்கே போட்டிருக்கீங்களா? 2 அனாஸ்ல வந்து அதில் அது என்ன வெயிட்டு, என்ன உலோகம் எல்லாமே தெளிவாக இங்கே கொடுத்துட்டாங்க. எம்எம் முதற்கொண்டு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதனுடைய புகைப்படமும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1950 பாம்பே மின்ட் வந்து 900 ரூபானும், 1954 பாம்பே மின்ட்டு 900 ரூபா. ஆனால் 1955 30,000 போட்டிருப்பாங்க. ஏன்னா 1955 ரேரு, கிடைக்காது அவ்வளோ சீக்கிரத்தில். இன்னைக்கு மார்க்கெட்டில் 40,000 50,000 கூட போகுது, கண்டிஷன் நல்லா இருந்துச்சுன்னா. போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு நாணயத்தை பற்றியும் பக்காவாக வந்து தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி காயின் இந்த மின்டேஜ் ஆகுறது எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ கடைசியாக இந்த பாருங்க, கமாமரேட்டிவ் நாணயம் வந்துருச்சா? இப்போ புழக்கத்துல நம்ம கைகளில் இருக்கிறது, நம்ம கையில இருக்கக்கூடிய புழக்கத்துல இருக்கக்கூடிய நாணயம். இந்த நாணயத்தை பத்தி நான் பேசணும், நம்ம வீடியோ போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியா அந்த நாணயம் தான் வந்திருக்கு பாருங்க. தெரியுதா? 10 ரூபா நாணயம். இந்த நாணயம் யாராவது பார்த்துருக்கீங்களா? டாடா டோப்புன்னு சொல்லிட்டு இந்த நாணயம் வந்து இதா இருக்கு பாருங்க, டாட்டியா டோப்புன்னு சொல்லி 2015 நாணய புகைப்படத்தை ரொம்ப தெளிவாக நல்லா பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நிறையா படங்கள் வரும். இயர் 2015 மெட்டல் வந்து பயோ மெட்டல், அதாவது நிக்கல் பிராஸ். 10 ரூபாவில் வந்து 2 மெட்டல் கலந்து வரும். அது சிங்கிள் மெட்டலில் வந்து அதுவும் எரர் தான். வெயிட் 7.7 கிராம், சைஸு ஷேப் வந்து சர்க்குலர்னு போட்டிருக்கு. மின்ட்டு கல்கட்டா மின்ட்டு, விலை வந்து 2500 ரூபா. சரிங்களா? ஸோ இந்த நாணயத்தோட விலை 2500 ரூபா இதில் போட்டிருக்கு. இதில் நேரில் இன்னும் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்கோம். இது வந்து லாலா காயின் நினைக்கிறேன், நம்ம லாலா லஜபதி ராயோட காயின். ஸோ இப்படி இந்த மாதிரி உங்கள்கிட்ட கிட்ட நாணயங்கள் இருந்துச்சு, சாரி இந்த மாதிரி புத்தகம் இருந்துச்சு, இந்த நாணயங்களை இதுலேயே நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துடலாம் என்ன விலை போகுது, எப்படி போகுது அப்படின்னு. எல்லாரும் புத்தகம் வாங்கணுன்ற தேவையில்லை, தேவை இருப்பவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். அது உங்களுக்கு கிடைக்கும், கண்காட்சியில கிடைக்கும், இல்லாட்டி நிறைய டீலர்ஸ் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது சும்மா சாதாரண நாணயம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து விலை இருக்காது. விலை இருக்க நாணயங்கள் மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இருக்கிறதே விலை அதிகமாக, அதில் ஒரு 30,000 ரூபான்னு சொல்லி காமிச்சேன். அதுக்கப்புறமா 2500, ஒரு 10 ரூபா காயின் 2500 ரூபான்னு காமிச்சேன். இதை அப்படியே நம்ம வேறான நாணயங்கள் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம் பாருங்க, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதில் கொடுத்துருப்பாங்க. விலை வந்து இந்த இதில் கொடுத்துருக்க விலையை நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாம். ஆனால் ஓரளவுக்கு மார்க்கெட்டில் வந்து விலை என்ன போகுது, அதிகம் போகுமா கம்மி போகுமான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மார்க்கெட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மாறுபடும், ரேட்டு மாறுபடும். சரிங்களா?
என்ன ரேட்டு போட்டிருக்கு பாருங்க. காதி வில்லேஜ் தெரியுதா? ஸோ காதி வில்லேஜ் நாணயம் கிட்டத்தட்ட 6000 ரூபா போட்டிருக்கு. இந்த மாதிரி தான் நண்பர்களே ரேர் நாணயங்களை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காண்டி தான் அந்த புத்தகம். நாணயம் எந்த நாணயம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி தெளிவாக சொல்லுங்கள். அந்த புத்தகத்தில் வந்து நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். அதை திரும்ப சொல்கிறது ஒன்று தான். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் வந்து தொடர்ந்து கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே நண்பர்களே, thank you so much.